இந்த நாள் இனிய நாள். இன்று மார்ச் 19, 2024, செவ்வாய்க்கிழமை. இது இந்த வருடத்தின் 79வது நாளாகும். 1932ஆம் ஆண்டு மார்ச் 19 இதே நாளில் ஆஸ்திரேலியாவில் சிட்னி ஹார்பர் பிரிட்ஜ், சிட்னி துறைமுக பாலம் துவக்கப்பட்டது. உலகின் மிகப்பெரிய இரும்பினால் செய்யப்பட்ட வளைவு பாலமாக இது இன்று வரை திகழ்ந்து வருகிறது. உலக சுற்றுலா பயணிகளை கவரும் இடங்களில் ஒன்றாகவும் இது விளங்கி வருகிறது. 1945ஆம் ஆண்டு இதே நாளில் ஜெர்மன் சர்வாதிகாரி அடோல்ஃப் ஹிட்லர் வரலாற்றில் மிக மோசமான நீரோ டிகிரி என அழைக்கப்படும் ஒரு உத்தரவை இட்டார். நட்பு நாட்டு படைகள் தனது நாட்டின் வளங்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்பதற்காக தனது நாட்டின் வளங்கள் அனைத்தையும் அழிக்குமாறு தனது இராணுவத்திற்கே உத்தரவிட்டார். இது நீரோ உத்தரவு என அழைக்கப்பட காரணம், கிபி 64ஆம் ஆண்டு ரோம பேரரசர் நீரோ என்பவர் தனது ரோம் நகரை தானே தீயிட்டு அழித்தார். அதுபோல இந்த செயலும் இருந்ததால் இது அவ்வாறு அழைக்கப்படுகிறது. மார்ச் 19 இன்று சர்வதேச வாசிப்பு நாள், International Read to Me Day. நாம் ஒரு கதையை கேட்பதை விட, நாம் ஒரு படத்தை பார்ப்பதை விட, நாம் ஒரு கதையை புத்தகத்தில் படிக்கும் பொழுது நம்மளுடைய பேச்சுத்திறனும் கற்பனை திறனும் அதிகரிக்கிறது. எனவே நமது வாசிப்பு திறனை அதிகரிப்பது, குறிப்பாக குழந்தைகள் புத்தகங்களை படிப்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்துவது இந்த நாளின் நோக்கமாகும். இன்றைய சிந்தனை: மதிகொண்டு முயற்சித்தால் விதி என்று ஏதுமில்லை இங்கு. நம்முடைய செயலின் எந்த ஒரு தடங்களுக்கும் விதியை எண்ணி சோர்ந்து விடாமல் நம் அறிவை கொண்டு முயற்சித்தால் இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் இனிய நாளாகும்.